கிட்டத்தட்ட 520க்கும் அதிகமான இடங்கள் 4 மணி நேரம் இஸ்ரேலினுடைய தாக்குதல், தாக்குப்பிடிக்க முடியாமல் திணறும் லெபனன். அடுத்ததாக என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிற தலைப்புச் செய்தியெல்லாம் நாளைக்கு நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா பெரிய அளவில் போர் அப்படிங்கிறது இப்போ காசாவிலிருந்து விலகி லெபனன் பக்கமாக வந்திருக்கு. சதர்ன் லெபனனில் இருக்கக்கூடிய வில்லேஜஸ், அங்கே இருக்கக்கூடிய மக்கள், மக்களுடைய மக்களாக ஹிஸ்புல்லா, மக்களுடைய வீடுகள் முழுவதுமாக மிசைல்ஸ் நிரப்பப்பட்டிருக்கிறது. இந்த குற்றச்சாட்டை இன்னைக்கு இஸ்ரேல் சொன்னாங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் நாங்கள் எப்படி இந்த மாதிரியான மிசைல்ஸை வேட்டையாடினோம் அப்படிங்கிறதுக்கான வீடியோ எவிடன்ஸை வெளியில் விடுறாங்க. இன்னும் நாங்கள் தாக்குதலுக்கு தயாராக இருக்கிறோம். குறிப்பாக குறி வச்ச தாக்குதல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் ஹிஸ்புல்லாவுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறோம். ப்ரிசைஸ் தாக்குதல் தான் எங்களுடைய அடுத்த கட்டமாக இருக்க போகுது. ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக்கை ஆல்ரெடி நாங்கள் செஞ்சிட்டோம் இப்படின்னு சொல்கிற பல செய்திகளை வெளியில் விட்டுருக்காங்க இப்போதைக்கு இஸ்ரேல். நாளைக்கு மறுபடியும் தாக்குதல் தொடரும் அப்படின்னும் நெத்தன்யாகு அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பின் காரணமாக போர் எஸ்கலேட் ஆயிடுச்சு அப்படிங்கிற செய்தியும் நம்மளால் பார்க்க முடியுது. இதே மாதிரி இன்னும் பல செய்திகள் இருக்கின்றன. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். செய்திகள் அப்படின்னு சொல்கிறத விட இது நாலேஜ் ஹப். அரசியல் சதுரங்கம் அப்படின்னு சொல்கிறது அரசியலுக்காக மட்டும், Tamil Pokkisham அப்படிங்கிறது ஒரு டாப்பிக்காக மட்டும், வியூகம் அப்படிங்கிறது அப்டேட்டுக்காக மட்டும். ஆனால் விதை மட்டும்தான் எல்லா செய்திகளையும் உள்ளடக்கிய ஒரு கலவை. விதை அப்படிங்கிற இந்த சேனல் நிச்சயமாக உலக அரசியலை தெரிந்து கொள்ள வேண்டும், நடப்பதை நம்ம கொஞ்சமாக ஏதாவது என்னென்ன News வந்திருக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நண்பர்களுக்கும் பகிரலாம். முதல் செய்தியாக நம்ம பார்க்க வேண்டியது இப்போ கடைசியாக வந்திருக்கக்கூடிய அப்டேட் தான். இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அடுத்ததாக லெபனன் பக்கம் அவங்களுடைய தாக்குதல் இருக்க போகுது அப்படிங்கிற அறிவிப்பும், நெத்தன்யாகு அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எங்களுக்கு எதிரானவர்கள் கிடையாது, ஆனால் மக்கள் போர்வையில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா எங்களுக்கு எதிரானவர்கள், நாங்கள் எங்கள் மக்களை காப்பாற்றுவதற்காக போராடுகிறோம், ஆனால் அவங்க மக்களை கொலை செய்வதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள், நிறையவே வித்தியாசம் இருக்குது. ஸோ அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எங்கேயாவது தப்பிச்சு போய்க்கோங்க, நாங்கள் அடிக்க போகிறோம், சதர்ன் லெபனன் பக்கமாக எங்களுடைய தாக்குதல் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி இஸ்ரேலினுடைய IDF spokes person சொன்னாங்க, நெத்தன்யாகு அவர்கள் சொன்னாங்க. சொன்ன கொஞ்சம் நேரத்திலேயே அவங்களுடைய ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக், அவங்களுடைய அடுத்த கட்ட தாக்குதல் அப்படிங்கிறது செய்யப்பட்டது. இன்றைக்கி 270க்கும் அதிகமான மனிதர்கள் லெபனனில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், 1000க்கும் அதிகமான மனிதர்களுக்கு காயமடைந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல். இது எல்லாம் நமக்கு எதை உணர்த்துகிறது என்றால் போர் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்திருக்கிறது அப்படிங்கிறத உணர்த்துகிறது. 1000க்கும் அதிகமான புதிய இராணுவ வீரர்களை அடுத்ததாக மிடில் ஈஸ்ட்டுக்கு அனுப்புங்க அப்படிங்கிற உத்தரவின் பெயரில் அமெரிக்காவினுடைய இராணுவ வீரர்கள் இப்போது மிடில் ஈஸ்ட் பக்கம் வந்து கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. United Arab Emirates, Saudi Arabia, Qatar போன்ற நாடுகள் எல்லாருமே மிடில் ஈஸ்டில் நடக்கக்கூடிய இந்த செய்தியையும் அடுத்ததாக என்ன நடக்கலாம் அப்படிங்கிறதையும் மிகப்பெரிய அளவில் நுட்பமாக பார்த்து வருகிறார்கள். பிரான்ஸ் அண்ட் ஜெர்மனி அப்படிங்கிற ஒரு ஏரியாவை நினச்சிக்கோங்களேன், அந்த ஏரியா அளவுக்கான ஏரியாவை தான் அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட் இழந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட்ல இதுவரையிலும் காடுகள் பல வழிகளிலும் அழிக்கப்பட்டிருக்கின்றன, அழிந்திருக்கின்றன.
இயற்கை சீற்றங்களால், அது மட்டும் இல்லாமல் செயற்கையாக உருவாக்கப்பட்ட காட்டுத்தீகளால் அப்படின்னு சொல்லி இப்போ அமேசான் ரெயின் ஃபாரஸ்டில் நிறைய இடங்கள் மீண்டும் ஃபாரஸ்ட் செய்வதற்கான முயற்சிகளில் பிரேசில் அரசாங்கம் ஈடுபட்டு வருகிறார்கள். ஒரு பக்கமாக காடுகள் வளர்க்கப்படும் அப்படின்னாலும் இன்னொரு பக்கமாக டீஃபாரஸ்டேஷன் வழியாக அங்கே இருக்கக்கூடிய காடுகள் அழிக்கப்பட்டு வருகின்றன. நவீன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதில் முளைத்து வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஈரானுடைய புதிய பிரசிடென்ட் யூரோப்பினுடைய கவுன்சில் சீஃப் அவர்களை சந்தித்திருக்கிறார்கள். ஸோ யூரோப்பியன் கவுன்சில் சீஃபை சந்தித்திருக்கக்கூடிய இந்த சந்திப்பு நியூயார்க்கில் வைத்து நடைபெற்றிருக்கிறது. இது முக்கியமான ஒரு திருப்புமுனையாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா ஆல்ரெடி ஈரான் மிகப்பெரிய அளவில் அணு ஆயுதங்களை தயாரித்து வருகிறார்கள். சீக்கிரமாக மீண்டும் அணு ஆயுத ஒப்பந்தத்தில் ஈரான் கையெழுத்து போட வேண்டும் அப்படிங்கிற ப்ரெஷர் ஈரானுக்கு அதிகமாக இருக்கும்போது இப்போ யூரோப்பியன் சீஃப் அவர்களுடைய இந்த மீட்டிங் மிகப்பெரிய அளவில் உலக அரசியலில் ஈரானுடைய பெயர் மீண்டும் அடிபடுவதற்கான காரணமாக மாறி நிற்கிறது. இஸ்ரேல் லெபனன் பக்கமாக அவங்களுடைய அட்டாக்கை நடத்தி இருப்பது கோழைத்தனமானது என்றும் இது கண்டிப்பாக ரீஜனல் வாராக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற எச்சரிக்கையும் கொடுத்திருக்கிறது துருக்கி அரசாங்கம். வேர்ல்டு ஒஸ்ட் வார் எங்கே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு கேட்டால் சுடானில் நடந்துட்டு இருப்பதாக தகவல்கள் வெளியாகின்றன. யாராவது சுடானுக்குள்ள என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் எட்டி பாருங்க. உலக யுத்தம் அப்படிங்கிறதெல்லாம் வேறொரு புறம் இருக்க, ஒரு யுத்தத்தினுடைய வெஸ்ட் செனாரியா இல்லாட்டி வெஸ்ட் கேஸ் அப்படிங்கிறத நீங்கள் எங்கே பார்க்கலாம், இதே சூடானில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து வரக்கூடிய நபர்களும் அங்கிருந்து வரக்கூடிய செய்திகளும் கூறுகின்றன. சுடான் யுத்தம் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அங்கே இருக்கக்கூடிய நிலைமையை மோசமாக்கி கொண்டிருக்கிறது என்றும், ஆனால் அதை பற்றி அதிகமான டிஸ்கஷன் எந்த நாடும் எந்த ஊடகமும் செய்யவில்லை என்கிற உண்மையான தகவலையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சீனாவினுடைய சாஃப்ட்வேர்ஸ் எதுவும் நம்ம நாட்டிலலாம் வேணாம்ப்பா, நம்ம ஊர் சைட்லலாம் எதுவுமே வேணாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்களாம் அமெரிக்கா. சீனாவினுடைய டிவைசஸ் ஒரு கட்டத்துக்கு மேலே மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கும், இல்லைப்பா அவங்க வந்து என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க அப்படிலாம் சொல்லி ஹுவாவே நிறுவனமாக இருக்கட்டும், இன்னும் பல முக்கியமான சிசிடிவியினுடைய நிறுவனங்களாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வேண்டாம்னு சொன்னாங்க. அதே மாதிரி இந்த நாட்டில் அமெரிக்காவில் தயாரிக்கக்கூடிய முக்கியமான சிப்செட் எதுவுமே சீனாவுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்கிற அந்த தடை உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் மீண்டும் சீனாவினுடைய சாஃப்ட்வேர்ஸ் எதுவும் இங்கே இருக்கக்கூடிய இடங்களில் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொல்லியிருப்பது புதிய ஒரு பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. 2006க்கு பிறகு லெபனன் இப்போ தான் மிகப்பெரிய ஒரு யுத்தத்துக்கான அந்த தினத்தை பார்த்து வருவதாகவும் 356க்கும் அதிகமான நபர்கள், முதல்ல 270ன்னு சொன்னா இல்லை 356க்கும் அதிகமான நபர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற தகவலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. திசநாயக்கே அவர்கள் அடுத்ததா இலங்கையினுடைய அதிபராக மாறி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் எக்கனாமி மட்டும் இலங்கையில் கொஞ்சம் நல்லபடியாக மாறினா போதும் அப்படின்னு சொல்ற அந்த செய்திகள் பல நபர்களையும் உன்னிப்பாக கவனிக்க வைத்திருக்கிறது. நான் கேட்டதுக்கு இணங்க திசநாயக்கே அவர்கள் அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலுக்கு நிறைய பேர் உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருந்தீங்க. அத்தனை நபர்களுக்கும் நன்றி. ஃபாரின் அம்பாசிடர்ஸ் அவங்களுடைய கான்வாய் போகும்போது திடீர்னு ஒரு குண்டு வெடிப்பு ஏற்பட்டதாகவும் அதற்கு காரணம் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தாலிபான்கள் தான் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் பாகிஸ்தானி தாலிபான்கள் அதை மறுத்திருக்கிறார்கள். அந்த குண்டு வெடிப்புக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, எங்களை அதில் தொடர்பு படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஓவராலாக இப்போ லெபனன் பக்கமாக யுத்தம் நீங்கி இருப்பது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக பார்க்கப்படுது. அதுவும் ரஷ்யா உக்ரைன் போரில் உக்ரைனுக்கு ஆதரவான நாடுகள் இப்போது மீண்டும் பயமடைந்திருக்கிறார்கள். ஏன்னா உக்ரைனுக்கு ஆதரவு தெரிவித்து உக்ரைனுக்கு தேவையான உதவிகளை செய்து வரும்போது இன்னொரு இடத்துல நடக்கக்கூடிய யுத்தத்தை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் போயிடுச்சு, அந்த யுத்தத்தால் அடுத்ததாக நம்ம நாடுகள் என்ன செய்ய போகின்றன அப்படிங்கிற கேள்வியுடன் பல நாடுகளும் காத்திருக்கின்றன. ரஷ்யாவுக்கு எதிராக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொன்ன நாடுகள் யாவை? போலந்து, பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகள். ஆனால் இன்னைக்கு ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் ரஷ்யாவிடம் இருந்து அதிகமாக ஃபெர்டிலைசர் வாங்கினதுக்கான அந்த லிஸ்ட் வெளியாகி இருக்கிறது. நீங்களே சொல்லுங்கள், யார் முதலிடத்தில் இருப்பாங்க? அஸ் யூஷுவல் போலந்து தான் முதலிடத்தில் இருக்காங்க. ரஷ்யாவிடம் இருந்து 2022க்கு பிறகு 30% இன்க்ரீஸ் ஆகிருக்கு ரஷ்யாவிடம் இருந்து ஃபெர்டிலைசர் வாங்கினதுக்கான அந்த பணம். ஸோ 33% எக்ஸ்ட்ரா நீங்கள் வாங்கியிருக்கீங்களே போலந்து, ஆனால் உலக நாடுகள் ரஷ்யாவை பாய்காட் பண்ணணும், நீங்கள் மட்டும் பாய்காட் பண்ண மாட்டீங்களா அப்படிங்கிற கேள்வியில் வந்து நிற்கிறோம். அடுத்ததாக அதுக்கு அடுத்தபடியாக இருப்பது பிரான்ஸ் இரண்டாவது இடத்திலும், மூன்றாவது இடத்தில் என்னதான் எக்கனாமி டவுன் ஆச்சு அப்படின்னு சொன்னால் கூட எங்களுடைய விவசாயத்துக்கு தேவையான ஃபெர்டிலைசரை நாங்கள் ரஷ்யாவிடமிருந்து தான் வாங்குவோம் அப்படின்னு சொல்லி ஒத்த காலில் நின்று வாங்கின ஜெர்மனியும் இடம் பிடித்திருக்கிறார்கள். இவ்வளோ நடந்துருச்சு, இவ்வளோ தெரிஞ்சிருச்சு, ஆனாலும் ரஷ்யாவினுடைய பொருளாதார தடையை நாங்கள் வரவேற்கிறோம், இன்னும் பொருளாதார தடை வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய நாடுகள் தான் ரஷ்யாவிடம் இருந்து ஃபெர்டிலைசரும் ரஷ்யாவிடம் இருந்து அணு உலைக்கான ஃபியூவல்ஸ் எல்லாத்தையுமே வாங்கிட்டு இருக்காங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ நிறைய செய்திகள் பார்த்துருக்கோம். இந்த செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் விதையில், Tamil Vidhaiயில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.